பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றிபாலன், திருவள்ளூரிலிருந்து. இப்போ நம்ம தொழிலை பற்றி பார்க்கலாம். கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு தொழிலதிபர் தன்னுடைய நிறுவனத்தை ஒரு 300 பணியாளரை கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார். அதே தொழில் நிறுவனத்தை இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னிடத்துல ஜாதகம் கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்போ நான் பலவிதமான முயற்சிகள் செய்துக்கிட்டு இருக்கேன், தடை தடங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, எல்லா வசதிகளும் இருந்தும் என்னால் ஆரம்பிக்க முடியல அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது பொதுவாக தொழில்னாலே 10ஆம் அதிபதி 10ஆம் வீடை தான் பார்க்க போவோம் லக்னத்திலிருந்து. அப்படி பார்த்தாலும் இவருடைய யோகாதிபதி யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த யோகாதிபதி சம்பந்தப்பட்ட கிரக நிலைகளை இவர்களுக்கு ஊக்குவித்து அதன் பிரகாரம் நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் அவர் செஞ்சார். இப்போது அவர் நினச்ச அதே இடத்துல இன்றைக்கி அந்த நிறுவனம் துவங்கப்பட்டு அங்கே ஒரு 300 பணியாளர்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது. என்னடான்னா, ஒரு தொழிலதிபர் தன்னுடைய ஜாதகத்தின் மூலியமாக தடை தடங்களோடு வச்சுட்டு இருக்கும் பொழுது அவருடைய ஜாதகம் நல்லா இயங்க ஆரம்பிச்சதுன்னா ஒரு 200-300 குடும்பங்கள் பிழைக்கும், ஒரு 500 குடும்பங்கள் பிழைக்கும், ஒரு 1000 குடும்பங்கள் பிழைக்கும். அதனால் அவருடைய ஜாதகத்தை நல்லபடியாக இயக்கிறதுக்கு உண்டான அவருடைய யோகாதிபதி சில ஜாதகத்தில் முக்கிய சூட்சும விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவருக்கு இயக்கம் பண்ணி கொடுத்தோம்னாக்கா அவங்க அதில் டெவலப் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கஸ்டமரில் பல்வேறு கஸ்டமர் எங்கிட்ட அந்த மாதிரி பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் தொழில் முனைவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தடைகள் தடங்குகள் ஏதாவது இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை என்னோட காமிங்க. அதை நம்ம ஆய்வு செய்து அதற்குண்டான சில வழிபாடு முறைகள்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்புகளை கொடுத்து அவங்களுடைய வாழ்வினுடைய பொருளாதாரங்களை மேம்படுத்தி கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால் வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம்.